வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ வந்து ஒரு நடிகருடைய படம் 10 ஆண்டு கழிச்சு வெளியாகுது. அந்த நடிகரை பற்றி, அந்த படத்தை பற்றி பேசாமல் அந்த நடிகரோட உடல்நிலையை வந்து பார்க்குறாங்க எல்லாருமே. ஏன் இவர் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அந்த உடல்நிலையை திருப்பி திருப்பி பேசுகிறாங்க, படத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
எந்த நடிகர், எந்த படம்?
விஷால் அவர்கள் நடித்த மதகஜ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம்
அந்த படம் ரிலீஸே ஆகலைன்னாங்க. நான் கேள்விப்பட்ட அளவில் 10 வருஷம் கழித்து ரிலீஸ் பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது.
அந்த படம் அது. ஆனால் அப்போ வந்து அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய விளம்பரம் வந்தது, நிறைய விளம்பரம் வந்தது. அது நான் நினச்சிக்கிட்டு வந்து காணாமல் போயிடுச்சு போட்டிருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ தான் பார்த்தா அது ரிலீஸ் ஆகலன்னு அப்புறம் தான் தெரியுது. பொதுவாகவே வந்து நம்ம புத்தியை எப்படின்னா, ஒரு மேட்சில் ஃபுட்பால் மேட்ச் ஆடுறோன்னாக்கா ஒழுங்காக ஆடுறவன் வந்து ஃபுட்பாலை உதப்பான். இந்த மாதிரி நம்ம மாதிரி மென்டாலிட்டி உள்ளவங்களுக்கு என்னன்னாக்கா பந்தை விட்டுட்டு ஆளை உதைக்கிற பழக்கம் தான் நம்மக்கிட்ட ரொம்ப ஜாஸ்தி. படத்தை பற்றி கேட்டு படத்தினுடைய ஏன் இவ்வளோ டிலே ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதை விட்டுட்டு அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் உடம்பு சரியில்லை படுத்திருக்காருனாக்கா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்கிறது வயசு காலத்தில் எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். நேற்று இருந்தவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லைங்கிறது தான் இது. அதனால் நடிகன் மாத்திரம் நம்ம உடம்பு சரியில்லாம போகக்கூடாதுன்னு ஏதாவது ரூல் இருக்குதா? என்ன இருக்குது?
அவரும் மனுஷன் தானே அப்படி.
மனுஷன் தானே. அது ஏதாவது காரணங்களால் உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம், அது தெரியாது.
அது இப்போ ஒரு 10 வருஷம் கழிச்சு ஏன் டிலே அப்படின்லாம் எதுவுமே கேள்வி கேட்காம ஒரு நடிகரோட உடல்நிலை அவரோட கை ஆடுது பாருங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தி போல அதை மீண்டும் மீண்டும் வந்து போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியான விஷயம்.
இல்லை, கையாடுற நிலையோட ஒரு படத்தில் நடிக்கிறார், அதை நினச்சி பாராட்ட வேண்டியதுதான். அந்த படம் எடுக்கும்போது அது கையாடல அவருக்கு உடம்பு வயசாகுது. 45 வயசு 50 வயசுக்கு பக்கமாக இருக்குமா அவருக்கு இப்போது? அந்த வயதுக்கான இது இருக்குது. ஒருத்தருடைய உடல்நிலை பாதிக்கப்படுறதுக்கு 1000 காரணங்கள் இருக்குதுங்க. அவங்க குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுளோடு இருக்கிற குடும்பமாக இருந்தால் அந்த அந்த ஆயுள், அந்த நீண்ட ஆயுள் வந்து அவங்க இதுக்கு வரலாம். இப்போ என்னை பொறுத்தவரை எங்கள் அப்பாவுடைய சைடில் வந்து நீண்ட ஆயுள். என்னுடைய தந்தையை பெற்ற பாட்டியார் வந்து 93 வயசில் இருந்தாங்க, ஆஜானுபாகம் இருப்பாங்க. அதே என்ன தாயை பெற்ற தாயாரும் அவங்களும் 80 வயசு வரலும் அவங்களும் இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. என் தாயார் அந்த வயசு வரலும் இருக்கல, 63லேயே இறந்துட்டார். என் தந்தையார் 84, 82ஆம் வருஷம் வரலும் டென்னிஸ் ஆடின ஒரு ரெக்கார்டு, 82 வயசில் டென்னிஸ் ஆடின ரெக்கார்டு இருக்கிறது. அது மாதிரி இருந்தவர். அந்த ஆரோக்கியம் எனக்கு வந்துருது. எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 7 பேர் மொத்தம். ஒரே ஒரு சகோதரரை தவிர மிச்சம் எல்லாருமே 80 கிராஸ் பண்ணுவோம். மிச்சம் எல்லாருமே 80 கிராஸ் பண்ணுவோம். அந்த சகோதரர் மாத்திரம் அவருக்கு வந்து ஆனால் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் இதாக இருப்பார். ஆனால் பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன்.
58 வயதுலேயே இருந்தார், ரிட்டையர் ஆகாமே இருந்தார் அவர். அவர் ஒருத்தர் தான், அவரும் டாக்டர், அவர் ஒருத்தர் தான்.
ஒரு பிசிக்கை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஹெல்த்தியா இருக்கிறது.
அவர் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணார். பட் என்னுடைய தாய் வழி தாத்தா அகால மரணம் அடைஞ்சார். அவருக்கு அந்த ஆஸ்மா, சிவியர் ஆஸ்மா இருந்தது. அந்த ஆஸ்மா அவருக்கு அப்படியே வந்து என் தாய் வழி உடல்நிலை அவர் ஒருத்தருக்கு தான் வந்து அதில் மாட்டி, எப்படி எங்கள் தாத்தா வந்து ரொம்ப சின்ன வயசுல, எங்கள் அம்மாவுடைய அப்பா சின்ன வயசுல இறந்தாரோ அதே மாதிரி ஒரு சின்ன வயசில் இறந்தார்.
அடுத்த ஜென்ரேஷன்
மற்ற எல்லாரும் 80s வந்து எல்லாம் கிராஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் இறந்தாங்க. அதெல்லாம் இருக்குது. அது அது அதனுடைய காரணமாக தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கேட்டிங்கன்னாக்கா ஆரோக்கியத்துக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கான எந்த வகையான நடவடிக்கையும் நான் எடுத்தது கிடையாது. இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய பாரம்பரியத்தில் வந்திருக்க அந்த குரோமோசோமல் வம்சாவளி, அதனால தான் என்னுடைய ஜீன்ஸ் தான் காரணம்.
இந்த ஒரு ஜீன்லேயே இருக்க மாதிரியான ஒரு
அப்படி அந்த மாதிரி அது மாதிரி நீங்கள் குறிப்பிடுற அந்த நடிகருடைய ஜீன்ஸில் அவங்க குடும்பத்தில் எல்லாம் இந்த மாதிரி நோயில் இன்னொரு உதாரணம் சொல்லணுன்னாக்கா, நம்முடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவங்க வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆகும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, எங்கள் குடும்பத்தில் யாருமே 60 தாண்டினது கிடையாது, நான் ஒருத்தி தான் 60 தாண்டி இது பண்ணியிருக்கேன், எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இதை சொல்லிகிட்டே போயிருக்காங்க, இந்த தடவை நான் மருத்துவமனைக்கு போகிறேன், முக்கால்வாசி என்னுடைய கதை முடிஞ்சிடுங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. யாருமே 60 ரீச் பண்ணல அவங்க குடும்பத்தில்.
என்னதான் நம்ம ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணாலும் அந்த ஜீன் என்ன ஏஜோ அப்படி
அந்த ஜீன்ஸ் அப்படி இருந்ததுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி கவியரசர் கண்ணதாசன் குடும்பம், அவங்கெல்லாம் வந்து 60 ரீச் பண்ணவே இல்லை யாரும். அதில் தான் அவருடைய அண்ணன் மகன் ALS Kannappan, AL சீனிவாசனுடைய மகன் கண்ணப்பன், அவர் வந்து படுத்தபோது உடம்பு சரியில்லாம படுத்தபோது அவர் சொன்னார், ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர். அவர் சொன்னார், டாக்டர் எங்கள் குடும்பத்தில் யாருமே 60 ரீச் பண்ணதில்லை, நான் படுக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுது? அந்த அந்த பயமே அவரை கொண்டு பிடிச்சி. அவர் நல்லா ஆரோக்கியமாக தான் இருந்தார்,
என்ன ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணாலும் வந்து இந்த மாதிரியான ஒரு தாட்ஸ் வந்து
நல்லாவே இருந்தார். இருந்தும் அவருக்கு அந்த மனசுக்குள்ளார அந்த வயசில் நம்ம போயிடுவோம் போயிடுவோம் போயிடுவோம்னு நினச்சதுல அவர் பயப்பட்டார். அது மாதிரி இதெல்லாம் வந்து காரணங்கள் சொல்ல முடியாது. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா இந்த புனித் ராஜ்குமார் கன்னட நடிகர், அப்படியே போட்டா கேள்விப்படாத எக்ஸசைஸ் எல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் பார்த்துருக்கோம். அவர் ஜிம்முக்கு போகிறது அதெல்லாம் காட்டினாங்க. அந்த ஓவர் எக்ஸசைஸ் அவரை காலி பண்ணிடுச்சு.
இப்போ நடிகர்கள்னாலே இப்போ ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஒரு மாதிரியான ஃபிசிக்கை மெயின்டைன் பண்ணணும் அப்படி இருக்கு. ஒரு படத்தில் ஏற்றுவாங்க, ஒரு படத்தில் வந்து ஃபிசிக்கை வந்து இறக்குவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் அது ப்ராப்ளம்.
அதுவே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குண்டாக இருக்கணும், கொஞ்சம் உடம்பு பிடிச்ச மாதிரி இருக்கணுங்கிறதுக்கு கண்ணா அப்படின்னா தீனி திங்க வைப்பாங்க, தின்ன வச்சு உடம்பு இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அடுத்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஏழைச்சி துரும்பாக இருக்க மாதிரி இருக்காங்க, ஏழைச்சிப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஒரே படத்துலேயே கூட மல்டிபிள் மாதிரியான.
காட்சி மாறுற மாதிரிலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கமலனுடைய ஆளவந்தான் படம் 2 ரோலில் அவர் பண்ணார்.
ம்.
ஒரு ரோல் வந்து பயங்கரமான மஸ்குலர் வில்லனாக வர்றாரு. அதுக்காக அந்த படத்தை 6 மாதம் வெயிட் பண்ணாங்க.
வெயிட் பண்ணி இந்த ரோலை முடிச்சுட்டு அந்த ரோலுக்கு வர்றதுக்கு அவர் வந்து உடம்பெல்லாம் பெருத்துக்கிட்டு அவர் இது பண்ணார். அது அப்போ இவ்வளோக்கப்புறம் அவர் வந்து டச் விட்டு இதெல்லாம் சொல்லுவாங்களா, நம்ம கண் தெரிச்சு படக்கூடாது. அவர் நிற்கிறார். ஏன்னா அவங்க குடும்பத்தில் நீண்ட ஆயுள் இருக்கு, நீண்ட ஆயுள், அதனால் அவர் போயிட்டுருக்கிறார்.
அது ஒரு ஜீனு.
அதனால் இதெல்லாம் வந்து மனிதனை நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. இப்போ இங்கிலாந்தினுடைய ராணியுடைய அம்மா வந்து 103 வயசில் இறந்தாங்க.
ம்.
எலிசபெத்தினுடைய அம்மா எலிசபெத் ஏறத்தாழ 100 வயசில் ரீச் பண்ணிட்டாங்க. ரீச் பண்ணி தான் இறந்தாங்க. அது அங்கே லாங்குவிட்டி. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த ஜார்ஜ், அவங்க அப்பா குயின் எலிசபெத்தினுடைய அப்பா ஜார்ஜ், ஆறாம் ஜார்ஜ், நம்முடைய மன்னராக இருந்தவர். அவர் வந்து அவ்வளோ நாள் இருக்கலை, இறந்து.
இது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால இருக்கக்கூடியதா இருக்குமா?
அது மாதிரி இந்த சிலதெல்லாம் இதுக்கெல்லாம் பல்வேறு வகையான காரணங்கள் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு அவர் படத்தை நடிக்கிறாரா, ஒழுங்காக நடிச்சிருக்கிறாரா, அந்த சீனை இந்த சீனை போய் இப்படி சொதப்பிட்டாரு, இல்லை இந்த சீனை எதிர்பார்த்த விட புறமா அதை விட்டுட்டு அவர் உடம்பு என்னாச்சு இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? கொடுக்குற காசுக்கு அவர் நடித்தாரான்னு பாருங்கள், அதோட போதும். அந்த அவருடைய அந்தரங்க வாழ்க்கையில் எந்த வகையில் நமக்கு யூஸ் ஆக போகுது அரட்டை அடிக்கிறது தவிர.
ஆனா அத வந்து பெருசுபடுத்தி, அது ஒரு சிம்பத்தி மாரி அவர் மேல ஒரு என்ன ஆச்சு விஷாலுக்கு அப்படிங்கிற மாரியான ஒரு கேள்வி வந்து எழுப்புறாங்க.
ஒரு வேளை அது படம் விளம்பரத்துக்கு பயன்படுத்துகிறாங்களோ என்னது, அது கூட இருக்கலாம்.
இல்ல அவர் வந்து 10 வருஷம் கழிச்சு நம்ம படம் வருது. நமக்கு உடம்பு சரியில்லனாலும் பரவால்ல. போய் இந்த நிகழ்ச்சியில நம்ம கலந்துக்கணும் அப்படிங்கிற மாரியான ஒரு கட்டாயம் இருக்குல்ல.
அதெல்லாம் ரைட்டு. இப்போ இதை சொல்லும்போது ஐயோ அவர் உடம்பு சரியில்லை படுத்திருக்காங்க பார்க்கறதுக்கு அது ஒரு விளம்பரமாக போகுமில்ல, அந்த படம் ஓடுறதுக்கு கூட ஒரு விளம்பரமாக போகுமில்ல, அதையும் செய்யலாம் இல்லை. சில சமயத்தில் ஒரு படத்தினுடைய கதாநாயகியோ யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டா அவர் நடித்த கடைசி படம் பண்ணால் அது ஒரு விளம்பரமாக வரும். அது மாதிரி எடுத்துக்கலாம், அது கூட இருக்கலாம்.
ஆனா இப்ப அந்த படத்துல நெறைய பிரபலங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இப்ப ஏன்னா இப்ப காமெடி ஆக்டரா இருந்த சந்தானம்லாம் இப்ப ஹீரோவே ஆயிட்டாரு அப்படிங்கிற மாரியான விஷயம் இருக்கு. அவருக்கும் இந்த மாதிரியான பிசிக்கலா அவரும் இப்ப ஏத்தி இறக்குறது, அந்த மாரி ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு சேஞ்சஸ் காட்டுறதுங்கிற மாரி அப்படியே வந்துட்டாங்க. எல்லாமே அந்த இருக்க ஹீரோயின்ஸ் கூட அடுத்த நெக்ஸ்ட் லெவல் போயிட்டாங்களே அந்த 10 வருஷத்துல.
அங்கே பல பேர் காணாமல் போயிட்டாங்க. நான் நினைக்கிறேன் அஞ்சலி வந்து அதில் ஹீரோயினாக நடித்தாங்க.
ஆமா, அஞ்சலி இருக்காங்க.
இன்றைக்கி அஞ்சலி அவுட் இல்லை, இல்லையே ஃபீல்டில் இல்லையே.
இப்ப கேம் சேஞ்சர்லலாம் அம்மாவெல்லாம் நடிக்கிறாங்களே.
அம்மா அதான் அம்மாவுக்கு வந்துட்டாங்க, அதுக்கு வந்துட்டாங்க. நடிகர் கொஞ்ச நாள் காணவே காணல. கலகலப்புங்கிற ஒரு படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவங்க இல்லையே, இப்போ மறுபடியும் ஏறத்தாழ எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இப்ப நடுவுல
ஆனால் சினிமாவே இன்றைக்கி முடிஞ்சு போச்சு. இந்த படமெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்க்கணும்.
சினிமா முடிஞ்சு போச்சுன்னா எப்படி சார் சொல்றீங்க?
ஸ்டுடியோக்கள் எங்கே இருக்குது? கோடம்பாக்கம் பாலத்தை தாண்டி அந்த பக்கம் இறங்கணும்னா வரிசையாக இருந்தது ஸ்டுடியோ. ஒரு ஸ்டுடியோ சொல்லுங்க பார்க்கலாம் ஏதாவது இருக்குதான்னு.
இப்ப டிஜிட்டலா மாறிடுச்சு எல்லாமே.
எல்லாம் டிஜிட்டலாக ஏதோ மாறி போச்சு, காணோம். ஜெமினி கலர் லேபு அண்ணா சாலையில் நடுநாயகமாக நின்றுட்டு இருந்தது. என்னாச்சு? கலர் ஃபில்மு கிடையாது, கலர் லேபு கிடையாது.
ஃபில்மு லேப்பும் போனதுக்கு பிறகு ப்ரொஜெக்டர் கிடையாது. ப்ரொஜெக்டர் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் டிஜிட்டலில் வந்ததுக்கு பிறகு ஒரு இதில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டே படத்தை போட்டுடுறாங்க.
அது இப்போ மொபைல் ஃபிலிம் மேக்கிங்னு வந்துட்டாங்க.
மொபைல் இது வந்துருச்சு. ரெண்டாவது சினிமா தியேட்டர்ஸ் எங்கே இருக்குது? பெரிய பெரிய மாலில் இருக்கிற தியேட்டர்ஸை தவிர தனிப்பட்ட தியேட்டர்கள் எங்கே இருக்குது? அண்ணா சாலையில் வரிசையாக எப்படி கோடம்பாக்கம் ரோட்டில் பூரா ஸ்டுடியோ கட்டுது, அண்ணா சாலையில் எல்ஃபின்ஸ்டன் தியேட்டர் ஆரம்பிச்சதுன்னா பேரக இது வரணும், ராஜகுமாரி வரணும், வரிசையாக தியேட்டர்ஸ் இருந்து எங்கே போச்சு எல்லாம்? இன்றைக்கி ஒரே ஒரு தியேட்டர் தான் இருக்குது, சத்யா தியேட்டர் மாத்திரம் தான் இருக்குது. தேவி தியேட்டர் போட போகிறாங்க, இன்னும் ஒரு 2 மாதத்தில் மூடிடுறாங்க. அப்புறம் எங்கே இருக்குது தியேட்டர்ஸ்? கேசினோ ஒன்று, சத்யா தியேட்டர் ஒன்று, 2 தான் இருக்குது.
அதே மல்டிப்ளெக்ஸாக வாங்கிட்டாங்க.
அண்ணா சாலையினுடைய இதே போயிடுச்சுங்களே. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அங்கே நம்ம வந்து புது படம் ரிலீஸ் ஆகும், டிராஃபிக் ஜாம் பிச்சுக்கிட்டு நீங்கள் தியேட்டர் முன்னாடி போக முடியாது, அப்படி இருக்கும். எங்கே இருக்குது தியேட்டர்ஸ்? நானும் பார்த்துக்கிட்டு வரேன். என் காலேஜுக்கு போகிற வழியில் எவ்வளோ தியேட்டர்ஸ் இருந்தது. இங்கேருந்து ஆவடியில் இது அடையாறுலேருந்து ஆவடி வரலும் ட்ராவல் பண்ணுறேன், 30 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணுறேன். ஒரே ஒரு தியேட்டர்
அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் தியேட்டர்ஸ்லாம் குறைஞ்சிருச்சு.
இப்போ குறையில போயிடுச்சு, காணோம். இதுக்கு இல்லை, தியேட்டர்ஸ் இல்லை.
அதுக்கு என்ன சார் காரணம்? இது
எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளார உட்கார்ற உங்கள் தொழிலே வந்து ஆன்லைனில் வந்துருச்சுங்க. கொரோனா தாக்கத்தை உருவாக்கி விட்ட பாவிகள் உலகத்தினுடைய போக்கையை மாற்றிட்டாங்கல்ல. எந்த வேலைக்கும் யாரும் ஆஃபீஸுக்கு போக வேண்டியதில்லை, எதுனாலும். இப்போ நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் உணவு வேணும்னாக்கா ஹோட்டலுக்கு நீங்கள் போக வேண்டியது இல்லையா, ஆன்லைனில் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னா ஜவுளி கடைக்கு நீங்கள் போக வேண்டியது இல்லையே. அந்த ஆன்லைனில் போட்டிங்கன்னா இப்போ எந்த ட்ரெஸ்ஸு வேணும்னு கேட்குது, அந்த ட்ரெஸ்ஸு விதவிதமான ஷேட்ஸில் காட்டுது. இந்த ஷேட்டில் இந்த மாதிரி இந்த டிசைனில் எனக்கு வேணும்னு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் வீட்டில் டெலிவரி பண்ணிடுறாங்க. கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைங்க.
இப்போ படங்களும் வந்து ஓடிடிக்கு வந்துருச்சு.
ஓடிடிக்கு வந்துருச்சு. அதான் இப்போ நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி யாரோ ஒரு பிரபல நடிகருடைய படம் என்ன பொங்கல் அன்றைக்கி போடுறாங்க, போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு. கேட்டால் அந்த படம் அவர் நடித்த படமெல்லாம் ஒரே ஷோட 500 கோடி வசூல் ஆகுன்ற கதையெல்லாம் நீங்கள் நின்று போச்சு.
இப்போ சேட்டலைட் ரைட்ஸ்லாம் வாங்கிடுறாங்களே, படம் ரிலீஸ் ஆகும்போதே நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணுவோம்.
வாங்குறாங்க, வாங்க சேட்டலைட் ரிலீஸ் வாங்கினாக்கா இது ஓடிடியில் கூட எத்தனை பேர் சினிமா பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் சீரியல் இருந்ததுன்னா சீரியலுக்கு தான் போகிறாங்க. அப்படி மத்திய தர குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் இப்போ சினிமா பார்க்குற ஹேபிட்டே நிறுத்திட்டாங்க.
இப்போ இந்த பொங்கல் டைமு, தீபாவளி டைம்னா அன்னைக்குன்னு ஒரு சிறப்பு ஷோ அந்த மாதிரிலாம் போடுவாங்கல்ல.
இன்றைக்கி இந்த 4 நாள் லீவுக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகிருக்குனுங்க. இந்த வெள்ளிக்கிழமை எவ்வளோ படம் வந்திருக்கு?
ஒரு நாளைக்கு 3 படம் 4 படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு.
ஒரே ஒரு படம் தான் நம்ம போட்டு வச்சுருக்காங்க. என்னமோ ஒரு நீங்கள் சொன்னீங்க ஒரு படம், அந்த விளம்பரம் தான் பார்க்குறேன். தியேட்டர்லாம் பேனர் எப்படி இருக்கும், ஹீரோஸினுடைய இது பேனர்லாம் கட்டி ஒரு வாரத்துக்கு முன்னதாக பொங்கல் ரிலீஸ் அட்வான்ஸ் புக்கிங் தொடங்கியதுன்னு இதெல்லாம் போடுவாங்க. காணமே.
இது இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் இந்த நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல உலகம்
அதனால தாங்க இன்னும் சொல்ல போனால் படம் எடுக்கிறதே ரெண்டு மொழியில தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தெலுங்கும் தமிழும் தான், வேறு எந்த மொழியிலையும் படங்கள் இல்லை. அதனால தான் பேன் இண்டியான்னு கொண்டு வந்துட்டாங்க. கிரிக்கெட் மாதிரி ஆகிப்போச்சு. பேன் இண்டியான்னு கொடுத்துட்டாங்க. எல்லா நடிகர்களும் போட்டு படத்தை எடுத்து எல்லா மொழிகளிலும் டப்பிங் பண்ணுறாங்க. டப்பிங் பண்ணி போட்டாக்கா அங்கே மற்ற ஸ்டேட்லாம் தியேட்டரே இல்லை. பம்பாயில் எப்போ ஏற்பட்ட தியேட்டர்ஸ் இருக்கும். சுற்றுலா போனோம்னா பாம்பேயில் பார்க்குறதுக்கு சினிமா தியேட்டர்ஸ் தான் பிரமாதமாக இருக்கும். மராத்தா மந்திர், இது அப்சரா, இந்த மாதிரி அலங்கார், இந்த மாதிரி சில தியேட்டர்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த தியேட்டரை பார்க்குறதுக்கு போவோம். அதெல்லாம் இன்றைக்கி போயிடுச்சு. இல்லை எங்கே பாம்பேலே இல்லையே இன்றைக்கி.
பாம்பேல.
தமிழ்நாட்டில் அது மாதிரி இல்லையே தியேட்டரு. எங்கள் சேலம் இந்தியாவிலேயே மிக அதிகமான தியேட்டர்ஸ் இருந்த ஊருன்னு எடுத்திங்கன்னா பெங்களூர். பெங்களூருக்கு அதிகமாக அடுத்ததுக்கு அதிகமான தியேட்டர் இருந்து வந்து சேலம். அதுக்கு அதை விட குறைச்சல் தான் சென்னை. இது சேலத்தில் தியேட்டரை காணுமே. போய் அது நாங்கள் வழக்கமாக சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். சில தியேட்டர்லாம் ஊருக்கு போகும்போது போய் போய் பார்க்குறேன், குடோனாகவும் கடையாகவும் ஏதோ மாறி நிற்கிது. அப்படியே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. குறிப்பாக பேலஸ்னு ஒரு தியேட்டர் ரொம்ப அருமையாக இருக்கும் தியேட்டரு. அதை மூடி வச்சுருந்தாங்க. பராசக்தி இதெல்லாம் அங்கே தான் வந்தது. ஔவையார், பராசக்தி இந்த மாதிரி படங்கள்லாம் அங்கே தான் வந்தது. அதெல்லாம் அப்படியே நினச்சி பார்த்து அந்த நாள் இதெல்லாம் அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.